Welcome back to my channel. இப்போ நம்மளுக்கு வந்து 1K subscribe வந்துருக்கிறதுனால நம்ம வந்து ஒரு ஸ்பெஷல் வீடியோ போடுறோம். சிக்கன் ஸ்பெஷல் வீடியோ, சிக்கன் தந்தூரி நம்ம செய்ய போகிறோம். நம்ம வந்து கறி கடையில் போயிட்டு ஒரு முழு கோழி வாங்கிட்டு வந்துருக்குறோம். அதை வந்து நம்ம அங்கங்கே லேயர் லேயராக கீற்று கீத்தாக கட் பண்ணி வச்சுருக்கிறோம். ஏன்னா மசாலா உள்ளே ஊறத்துக்காக. இந்த கோழி தான் நம்ம வந்து நெருப்பில் சுட்டு கிரில் பண்ணி சாப்பிட போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நம்ம வந்து அந்த கிரில்லுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிடுறோம். ஒரு 2 பாக்கெட் தயிர், ஒரு 2 பாக்கெட்டு நல்லா கெட்டி தயிர். இந்த கிரில் மசாலாவில் தண்ணி சேர்க்கக்கூடாதுங்க. 2 பாக்கெட்டு நல்லா கெட்டி தயிர் சேர்த்துட்டோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 பாக்கெட் மட்டன் மசாலா, 2 பாக்கெட் மட்டன் மசாலா சேர்த்துக்கலாம். 2 பாக்கெட் தயிர், 2 பாக்கெட் மட்டன் மசாலா, தனி மிளகாய்த்தூள், காஷ்மீரி தனி மிளகாய்த்தூள், அதை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு நல்லா கலர் எடுத்து கொடுக்கும், கலர் சேர்க்க வேண்டியதில்லை. இன்னும் கொஞ்சமாக பெப்பர் சேர்த்துக்கலாம், போதும். கொஞ்சமாக பெப்பர் சேர்த்துக்கலாம். ஏன்னா எல்லாத்துலேயும் காரம் இருக்குது, அதிகமாக போட்டிங்கன்னா அப்புறம் சாப்பிட முடியாது.
இப்போ நல்லாவே இருக்காது.
தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவு உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்க, இது வரைக்கும் நம்ம நல்லா பிசைஞ்சுக்கலாங்க. தயிரில் நம்ம வந்து மசாலாவை போட்டு பிசைஞ்சா தான் நம்மளுக்கு வந்து அந்த கறியில் வந்து மசாலா நல்லா ஒட்டி வரும். 2 பாக்கெட் தயிர், அதில் மட்டன் மசாலா ஒரு 2 பாக்கெட்டு, தனி மிளகாய் தூள், காஷ்மீரி தனி மிளகாய் தூள் அது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பெப்பர் வந்து அது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு. இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம சிக்கனுக்கு தேவையான மசாலாவை வந்து நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம்.
இன்னும் இல்லையா?
ஒரு 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்
போயிட்டாங்களா? நான் இப்போ சாப்பிட்றேன்.
பாருங்கள், ஒரு 2லேருந்து ஒரு 3 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஒரு ஆஃப் லெமனுங்க, ஒரு பாதி எலுமிச்சம்பழத்தை இதில் சேர்த்துக்கலாம். இது எல்லா மசாலாவும் நம்ம நல்லா பிசைஞ்சிக்கலாம்.
எதுவுமே இல்லையா?
பிசைஞ்சிட்டு உப்பு செக் பண்ணுங்கள்.
மிளகா நல்லா இருந்துச்சு.
பாருங்கள், நம்ம காஷ்மீரி போட்ட பிறகு நல்லா கலர் வந்துடுது. இதில் வந்து நம்ம ஆயில் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஆயில் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா
ஆமாம், உள்ள.
பாருங்க, நம்ம கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணி மசாலாவை நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. ஏன்னா ஆயில் அப்ளை பண்ணி பிசைஞ்சால் தான் நம்ம சிக்கனில் அந்த கறியில் நம்ம மசாலா தடுக்கும் போது நல்லா ஒட்டி வரும். அந்த மசாலா வந்து அந்த கறியை விட்டு ஒதுங்காது, நம்மளுக்கு நல்லா டேஸ்ட்டு கொடுக்குங்க. இப்போ நம்ம இந்த மிக்ஸ் பண்ண அந்த மசாலா வந்து நம்ம அந்த முழு கோழி மேலே தடவிக்கலாங்க. பாருங்க, தோலை நீங்கள் வேணும்னா ரிமூவ் பண்ணிவிடுங்க. தோல் இருக்குன்னு அவசியம் இல்லை, அது வேஸ்ட்டு தான். எப்படி இருந்தாலும் சுடும் போது அது சுருங்கி வேஸ்ட்டாக போயிடும். தோலை நீங்கள் எடுத்துகிட்டு நீங்கள் சுட்டுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தோலை ரிமூவ் பண்ணிவிடுங்க, இல்லைனா வந்து மசாலா வந்து தோல்லே நிற்கும், உள்ளே இறங்காதுங்க. பாருங்க, அந்த மசாலாவை அள்ளி நம்ம அந்த அங்கங்கே கோட்டிங் பண்ணிக்கிறோம் பார்த்தீங்களா, அது உள்ளே நல்லா இறங்குற மாதிரி நல்லா தேய்ச்சி விடுங்க. அப்போ தாங்க மசாலா நல்லா ஒட்டும், நல்லா அந்த கறியில் ஊறணுங்க. இப்போ நம்ம சொல்லிக்கிறது வந்து ஒரு கோழிக்கான மசாலா. நம்ம என்னென்ன மசாலா அளவு சொன்னோமோ அந்த அதே மசாலாவை நீங்கள் ஃபாலோ பண்ணி செஞ்சீங்கன்னா தந்தூரி சிக்கன் வந்து நம்ம ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்ற மாதிரி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஹோட்டல் ஸ்டைல் ஃபாலோ பண்ணி தான் செஞ்சுன்னுக்குறோம். ஹோட்டலில் போயிட்டு ஒரு கோழி 350 ரூபா, 300 ரூபாலேருந்து 350 ரூபா இருக்கும் ரேட்டு தந்தூரி. அதுக்கு பதிலாக நீங்களே வீட்லேயே வாங்கின்னு வந்து நீங்களே வீட்டிலே செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப ஹெல்த்தியானதுங்க. நம்ம எப்படி செஞ்சு சாப்பிட்டாலும் தந்தூரி தாங்க ரொம்ப பெஸ்ட்டு. அதில் இருக்கிற அந்த கெட்ட கொழுப்பெல்லாம் கரைஞ்சி வந்துடும். அதுக்கப்புறம் நல்லா ப்ரோட்டீன் தான் நம்மளுக்கு கிடைக்கும்.
இந்த மாதிரி கோழிக்கு ஃபுல் மசாலா.
பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம மசாலா தடவிட்டு இதை வந்து ஒரு 2 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா நம்மளுக்கு வந்து இந்த மசாலா நல்லா ஊறி வரும், கறி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரிட்ஜில் கூட நீங்கள் வந்து ஃப்ரீசரில் வச்சிங்கன்னா ஒரு 1 ஹவர் ஃப்ரீசரில் வச்சிங்கன்னா போதும். 1 ஹவர் வச்சாலே நல்லா ஊறிடும். நார்மலாக ஃப்ரிட்ஜில் வைக்கணும் ஒரு 2 மணி நேரம் வச்சிங்கன்னா நல்லா உங்களுக்கு ஊறி வருங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த மசாலா ஃபுல்லாக நம்ம அந்த சிக்கனில் அப்ளை பண்ணிட்டோம். அப்ளை பண்ணி நம்ம வந்து ஃப்ரீசரில் வந்து ஒரு 1.5 மணி நேரத்துலேருந்து ஒரு 2 மணி நேரம் மசாலா ஊற வச்சிடலாங்க. அதுக்குள்ளே வந்து நம்ம நெருப்பு மூட்டிக்கலாம். பாருங்கள், நம்ம வந்து அந்த தந்தூரிக்கு அந்த கோழியில் வந்து மசாலா தடவிட்டோம். தடவி இந்த மாதிரி ஒரு நீளமான கம்பியில் வந்து அந்த 2 காலியும் கிளிப்பில் வந்து நம்ம கட்டிட்டோம். மசாலா வந்து ஃப்ரீசரில் வச்சு ஒரு 2 மணி நேரம் ஊறிடுச்சு. ஊறின பிறகு இப்போ நம்ம வந்து நெருப்பில் சுட்டுக்கலாம்.
அஸ்னா இன்னும் கொஞ்சம் தூரமா இருக்கணும் போல அஸ்னாவா. ரொம்ப கிட்டக்குது. அது இல்ல, இதுவும் தூரமா இருக்கு.
கலப்பணும்னு வச்சுக்கோ, தூசி படிஞ்சிடும். சீக்கிரமா ஆயிடணும்.
பாருங்கள், நம்ம வந்து அந்த முழு கோழியை இங்கே சுற்றி கல் வச்சு நம்ம நெருப்பு மூட்டியிருந்தோம். ஒரு ஆஃப் அன் ஹவராக அந்த நெருப்புலேருந்து நெருப்பு நல்லா கிணச்சின்னு இருக்குது. அதுக்கு 2 பக்கமும் வந்து கிட்டி கொம்பு நட்டுட்டு இடையில் ஒரு கம்பிக்குள்ளே வந்து அந்த கோழியை செருகி அதை கட்டி நம்ம வச்சுருக்கிறோம். அந்த நெருப்புக்கும் அந்த கோழிக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் டிஸ்டன்ஸு. நம்மளுக்கு புகையும் படிக்கூடாது, ஹீட் மட்டும்தான் படணும். அந்த ஹீட்டில் தான் அந்த கோழி சுடணும். அதில் வெந்து வந்தால் டேஸ்ட்டாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா அந்த கோழியில் இருக்கிற அந்த கெட்ட கொழுப்பு எல்லாமே நம்மளுக்கு உருகி வந்துடும். அதுக்கப்புறம் வந்து அந்த கோழி வந்து நம்மளுக்கு நல்ல புரோட்டீன் கோழி, நம்ம எல்லாரும் விரும்பி சாப்பிட்லாம். அதெல்லாம் வந்து ஆதி காலத்தில் வந்து ஆதி மனிதர்கள் செஞ்சு சாப்பிட்டாங்க. காட்டுவாசிங்க இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உணவு தான் அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அவிச்சி சாப்பிட்றது, சுட்டு சாப்பிட்றது. ஃபஸ்ட்டு சுட்டு தான் சாப்பிட்டாங்க, அப்புறம் அவிச்சி சாப்பிட்டாங்க. இதுதான் வந்து உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம், எந்த நோயும் வராது. இப்படி தான் சாப்பிட்ணும். நம்ம தான் நாக்கு ருசிக்காக என்னென்னமோ பண்ணின்னுக்கிறோம்.
ஸ்பெஷல் தந்தூரிங்க. நம்ம ஓவனு குக்கரு அந்த மாதிரிலாம் செய்யலை. ஓவனு குக்கரு அந்த மாதிரிலாம் செய்யலை. அரேபியன் தந்தூரி. அரேபியனில் தந்தூரி ரொம்ப ஃபேமஸுங்க. அரேபியன் தந்தூரின்னு தான் சொல்லுவாங்க. பாருங்கள், அந்த கோழியில் வந்து அந்த ஹீட்டு பட்டவொன்னே பாருங்கள், அதில் இருக்கிற கொழுப்பெல்லாம் உருகி உருகி அந்த நெருப்புலேயே ஊற்றுது பாருங்கள். அது உருகி ஊற்ற ஊற்ற நல்லா எரியுதுங்க. ஆதி காலத்தில் எப்படி சமைக்கிறதுனே தெரியாத இருந்த காலத்தில் வந்து இப்படி தாங்க மாமிச உணவுகளை வந்து சுட்டு சாப்பிட்டு உயிர் வாழ்ந்தாங்க. அது இப்போ ஃபேமஸ் ஆகிப்போச்சு. ஆனால் சுட்டு சாப்பிட்றதுல என்ன ஒரு நன்மைனா, இந்த கண்ட கண்ட ஆயில் சாப்பிட்றத தவிர்த்துக்கலாம். பிபி, சுகரு, இந்த கண்ட வியாதிங்க வராது. இந்த மாதிரி எல்லா மாமிச உணவும் நம்ம சுட்டு சாப்பிட்டோம்னா நோய் இல்லாத இருக்கலாங்க. நீண்ட ஆயுளோடு நோய் இல்லாத நல்லா இருக்கலாம்.
வச்சுட்டு திருப்பி விடு.
வீட்டில் சமைக்கிறன்ற பேரில் நல்லா 50 எண்ணெய் ஊற்றுறதுக்கு 100 எண்ணெய் 200 எண்ணெய் ஊற்றி சமைக்கிறாங்க. அப்புறம் பிபி வருது, தலை சுற்றுதுன்றாங்க. என்ன பண்ணுறது?
திருப்பி விடு, கொஞ்சம் கம்பி சுற்றி விடு.
கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவராக கிரில் சிக்கன் ரெடி ஆகின்னு இருக்குது. 1 ஹவரு சுட்டால் தாங்க அது நம்மளுக்கு முழுமையாக வெந்து வரும். ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகிருக்குது, இன்னும் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகணும். அந்த மசில்ஸு, லெக்கு எல்லாமே நல்லா நம்மளுக்கு வெந்து வரணுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு வெந்துருக்குது பாருங்கள். நெருப்பில் சுட்ட கோழி, கிரில் சிக்கன்.
பாருங்கள், கிரில் சிக்கன் கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரமாக வெந்துன்னுக்குதுங்க. நெருப்பில் நம்ம சுட்டுன்னுக்குறோம். கிட்டத்தட்ட ஒரு 80% வெந்துச்சு. இன்னும் ஒரு 20% நம்மளுக்கு அந்த உள்ள இந்த கழுத்தாண்ட இருக்கிற மசில்ஸு, இந்த பாடிக்கு உள்ளே இருக்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் பாயில் ஆச்சுன்னா சரியாக போயிடுங்க. கரெக்டாக 1 hour வேக வைக்கணுங்க. பாருங்கள் எப்படி வச்சுருக்கு பார்த்துங்க. சுற்றி கல் கட்டிட்டோம். சென்ட்ரா நெருப்பு, 2 கிட்டி கொம்புக்குள்ளே ஒரு இரும்பு கம்பிக்குள்ளே கோழி செருகி கட்டிட்டோம். கட்டி தாங்க நம்ம கிரில் சிக்கன் செஞ்சுன்னுக்குறோம். இதே மாதிரி நீங்களும் செய்யுங்க. வீட்டிலே நீங்கள் தந்தூரி சிக்கன் செஞ்சு சாப்பிட்லாங்க. பாருங்கள், நம்ம கிரில் சிக்கன் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1 ஹவராக நம்ம நெருப்பில் கிரில் பண்ணியிருந்தோம். ரொட்டேட் பண்ணி நம்மளுக்கு வந்து நல்லா வெந்து வந்துடுச்சுங்க. எந்த அளவுக்கு சூப்பராக வந்துக்குது பாருங்கள். நல்லா பாயில் ஆகிட்டு நல்லா வெந்து வந்துடுது. இருக்குது அப்புறம் போய்
என்னென்ன பண்ண போறியா
Arabian chicken tandoori restaurant style சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எல்லாரும் வாங்க சாப்பிட்லாம்.
அஸ்னா பார்ட்ஸ் பார்ட்ஸா பிரிச்சு குடுத்துரு அஸ்னா, தயவு செஞ்சு. அந்த வேலையை மட்டும் பண்ணிட்டு போயிரு நீ.
பிரிச்சு குடியா ஏந்து இது ஒரு கோழி ஒருத்தர் துண்ணுவாங்களான்னு கேட்குறேன்.
பாருங்க, கிரில் சிக்கன் எந்த அளவுக்கு வெந்திருக்குது பாருங்க. கையில் எடுக்கும்போது அக்கா அக்கா வெந்து வருதுங்க.
கவி
இப்போ நம்ம அந்த ஒரு கோழிக்கு நம்ம மசாலா சொல்லியிருப்போம். நம்ம எந்த அளவுக்கு மசாலா சொன்னோமோ அந்த மசாலா ஃபாலோ பண்ணி நீங்களும் வீட்டில் ஒரு கோழி வாங்கிட்டு வந்து இதே மசாலா ஃபாலோ பண்ணி நம்ம எப்படி செஞ்சோமோ அதே மாதிரி செஞ்சிங்கன்னா நல்லா அரேபியன் சிக்கன் தந்தூரி ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் சூப்பராக ரெடி ஆகிடும். நம்ம ஹோட்டலுக்கு போய் சாப்பிட வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம வேணுன்றப்போ எப்போ வேணால் வீட்டிலே செஞ்சு சாப்பிட்லாம். இந்த வீடியோ பார்த்துட்டு நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். எப்படி இருக்குது?
மீன் போடு.
ஆயா கேட்கணும் நான் அப்பதான் எடுத்து.
கத்துறது
ஜூசி.
வேற நல்லா ஜூஸே வந்துக்குதுங்க.
நான் மீன் நான் மாமா.
எப்படி இருக்குது கிரில் சிக்கன்?
காலைல கொஞ்சம் சேர்ந்து.